நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Infornet channel, the complete news portal.
புதினா குடும்பத்தைச் சேர்ந்த நல்ல நறுமணம் கொண்ட மூலிகையான துளசியை புனிதமான செடியாக நாம் கருதுகிறோம். ஆயுர்வேதத்தில் பல நோய்களுக்கு சிகிச்சை அளிக்க முக்கிய பொருளாக துளசி பயன்படுத்தப்பட்டு வருகிறது. இந்தியாவில் துளசி செடியில் லட்சுமி தேவி வாசம் செய்வதாக கருதி வழிபடுகிறார்கள். இதனால் அனைத்து வீடுகளிலும் இந்த துளசி செடி இருப்பதை நாம் பார்க்கலாம். துளசியில் மருத்துவ குணங்கள் இருப்பதால் நோய்களுக்கு மட்டுமின்றி உணவுகளில் சுவைக்காகவும் வாசனைக்காகவும் பயன்படுத்தப்பட்டு வருகிறது. ஆனால் ஒரு பொருள் எவ்வளவுதான் ஆரோக்கியமான உணவுப் பொருளாக இருந்தாலும் அதில் சில பக்க விளைவுகளும் இருக்கும். அப்படி துளசியில் இருக்கும் ஒரு சில பக்க விளைவுகள் பற்றி இந்த பதிவில் நாம் தெரிந்து கொள்ளலாம். துளசி கருப்பையில் சுருக்கங்களை ஏற்படுத்தி கருச்சிதைவுக்கு வழிவகுக்கும். எனவே கர்ப்பிணிகள் துளசியை சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும். அதேபோல் சர்க்கரை நோய்க்கான மருந்துகளை எடுத்து வருபவர்கள் துளசியை சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும். ஏனெனில் துளசி இரத்த சர்க்கரை அளவை கடுமையாக குறைத்துவிடும். விலங்குகளின் மீது நடத்தப்பட்ட ஆய்வு ஒன்றில் துளசி இரு பாலினத்தவர்களின் கருவுறுதலையும் பாதிக்கும் என்பது தெரிய வந்திருக்கிறது. மேலும் துளசியானது ஆண்களின் விந்தணுக்களின் எண்ணிக்கையை குறைக்கலாம். விரை விதைகள், அட்ரீனல் சுரப்பிகள், புரோஸ்டேட் கருப்பை போன்ற இனப்பெருக்க உறுப்புகளின் எடையை குறைக்கலாம் என்பதையும் ஆய்வுகள் நிரூபிக்கின்றன. ஏற்கனவே இரத்த உறைதல் எதிர்ப்பு, இரத்தத்தை மெலிதாக்கும் மருந்துகளை எடுப்பவர்கள் துளசியை சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும். ஏனெனில் துளசியில் அளவுக்கு அதிகமாக யுஜேனோல் என்னும் வேதிப்பொருள் இருப்பதால் கல்லீரல் பாதிப்பு, குமட்டல், வயிற்றுப்போக்கு, வேகமாக இதய துடிப்பு மற்றும் வலிப்பு ஆகியவற்றை ஏற்படுத்தும் என்று ஆய்வுகள் கூறுகிறது. துளசி இலைகளை அதிகமாக மென்று சாப்பிடக்கூடாது என்று சொல்வதற்கான விஞ்ஞான காரணம் என்னவென்றால் அதில் பாதரம் உள்ளது. இது பற்களை கரைபடுத்தும் மற்றும் பற்களின் நிறமாற்றத்திற்கு வழிவகுக்கும். எனவே துளசியை மென்று சாப்பிடுவதை குறைக்குமாறு மருத்துவர்கள் பரிந்துரைக்கிறார்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.